நேயர்களே, சிரியாவினுடைய நிலைமைகளை குறித்து இதற்கு முன்பு ஒரு காணொளியில் நாம் சொல்லியிருந்தோம். தற்போது காசாவில் அதாவது செய்தி தொடர்பாளர் அபு உபைதா அவர்களுடைய ஒரு தெளிவான காணொலி வெளியாகி இருக்கிறது. அபு உபைதா அபிஷியல் ஹமாஸுடைய ஸ்போக்ஸ் பர்சன். அபு உபைதா உலகில் வாழும் உம்மா என்ற வார்த்தையை அவர் பயன்படுத்தியிருக்கிறார். இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் நான் அபு உபைதா என்று அவர் தெளிவான ஆங்கிலத்தில் அச்செய்தியை கொடுத்திருக்கிறார். அவற்றில் அவர் ஆழமாக சொல்வது, எமது மக்கள், எமது பிரதேசம், எமது போர் உலகத்திற்கு ஒரு பெரும் பாடத்தை ஏற்படுத்தி கொடுத்திருப்பதாக கூறக்கூடிய அபு உபைதா, இஸ்லாமிய சமூகமும் அரபுகளும் எங்களுக்கு எந்த நிலையிலும் உதவி புரியவில்லை என தனது குறைகளையும் அவர் சொன்னார். அபு உபைதா தனது பேச்சினூடே, நாளை இறைவனுக்கு முன்னால் நீங்கள் அனைவரும் நிறுத்தப்படுகிற நேரத்தில் உங்கள் அனைவரையும் இறைவன் கேள்வி கேட்பான் என தனது மன வலியை வெளியேறுத்துவதும் சர்வதேச காணொலிகளுடைய அவரது ஆங்கில பேச்சு நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறது. அபு உபைதா மற்றொரு கருத்தை சொல்கிறார். சவுதி அரேபியா மற்றும் கத்தர் போன்ற நாடுகள், இஸ்லாமிய தேசங்கள் முழுவதும் எங்களுக்கு துரோகம் இழைத்தது மட்டுமன்றி அவர்கள் செய்கிற அந்த குறைகளை எடுத்துச் செல்வதற்கு இஸ்லாமிய கிளாரிக்ஸ் அறிஞர்கள் தவறிவிட்டார்கள். இது அடிப்படைத்துவமான நம்பிக்கைகளுக்கு விரோதமானது என்ற கருத்தையும் ஹமாசுடைய செய்தி தொடர்பாளர் எடுத்துச் சொல்கிறார். அவர் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், அரபு நாடுகளில் இருக்கும் இஸ்லாமிய அறிவை பெற்ற மார்க்க அறிஞர்களின் கழுத்தில் இரத்தம் தோய்ந்திருக்கிறது என்ற கருத்தை, பாவ கருத்தை அவர் வலியுறுத்தியிருக்கிறார். எங்களுடைய நாட்டில் எமது மக்கள் கொல்லப்பட்டார்கள், எமது உறவுகள் அழிக்கப்பட்டார்கள், பச்சிலம் குழந்தைகள், கர்ப்பிணிகள், முதியோர்கள், வலியற்றவர்கள், அனாதைகள் அனைவரும் நின்றார்கள். யாசித்து பசிக்காக நின்ற போதும் பயங்கர குண்டு தாக்குதலை நடத்தியதே உனது நாட்டில் இருக்கக்கூடிய சவுதி அரேபியாவினுடைய முஹம்மது பின் சல்மான் போன்றவர்கள், யுனைடெட் அரபு எமிரேட்ஸ் போன்றவர்கள் செய்த ஒரு பெரும் நாசகார பணத்தை கொடுத்தீர்களே, உங்களை இறைவன் கேட்பான் என்றும் அவர் சர்வதேச செய்தியினுடைய மக்களுக்கு தன் செய்திகளை பகிர்ந்திருக்கிறார்.
மற்றொரு விவகாரமாக ஹமாஸ் என்ன, ஹமாஸ் அழிந்து விட்டதா என்ற கேள்வி எழுகின்ற நேரத்தில் ஹமாஸினுடைய செய்தி தொடர்பாளர் அபு உபைதா சொல்கிறார், இங்கே பாருங்கள், நாங்கள் ஒரு ப்ரொலாங்டு நீண்டகால போருக்கு தயாராக இருக்கிறோம் என்று சொல்கிறார். இன்றைக்கு இஸ்ரேலிருந்து வெளியாகி இருக்கக்கூடிய எடியோத் அஹ்ரனோத் என்று சொல்லக்கூடிய ஒரு பத்திரிகை செய்தியை வெளியிடுகிறது. தோழர்களே, அந்த செய்தியில என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, அந்த செய்தியில் இன்னும் எத்தனை தசாப்தங்கள் ஆனாலும் ஹமாஸை தோற்கடிப்பதற்கு இயலாது என்ற செய்தியை யூத நாட்டிலிருந்து வரக்கூடிய எடியோத் அஹ்ரனோத் என்ற செய்தி வெளியிட்டிருக்கிற போது அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறது மாதிரி சிமிலாரிட்டி, அதை ஒத்திருக்கக்கூடிய ஒரு காணொலியை ஆங்கிலத்தில் அபு உபைதா வெளியிட்டிருக்கிறார். அபு உபைதா என்ன சொல்கிறார் தெரியுமா? எங்களது படைப்பிரிவான அல் கஸ்ஸாம், நான் சொல்கின்றேன், அவர் சொல்கிறார், யூத இராணுவ வீரர்களே, IDF வீரர்களே, உங்களுக்கு ஒரு வேண்டுகோள். ஹமாஸ் சொல்கிறது, என்ன வேண்டுகோள்? நீங்கள் எங்களது இராணுவ வீரர்களை, ஹமாஸ் படையினரை எதிர்த்து போர் நீங்கள் செய்யாதீர்கள், அது உங்களுக்கு அழிவை தரும். நீங்கள் எங்கு ஒளிந்திருந்தாலும் எமது வீரர்கள் உங்களை கண்டுபிடித்து துவம்சம் செய்து அழிப்பதற்கு நாங்கள் தயார். அந்த நிகழ்வுகள் இப்பொழுது தொடர்ந்து நடக்குது, அது உறுதி செய்யவும் படுது. ஏன்னா ஹமாஸ் முன்னே மாதிரி ஒரு ஃபார்மேட் புரோட்டோகால் வார் செய்யல. அவங்க எந்த இடிபாடுகள் உடைக்கப்பட்டதோ அந்த இடிபாட்டுக்குள் இருந்த ஆம்புஷ் தாக்குதலை நடத்துகிறார்கள். RPG என்று சொல்லக்கூடிய rocket propelled gun, Yasin 105 short time missile, அதே மாதிரி ஸ்னிப்பர் தாக்குதல்கள் எல்லாவற்றையும் தாக்கி பெரும் சேதாரம் ஏற்பட்டிருக்கிறது. அதைத்தான் ஹமாஸினுடைய செய்தி தொடர்பாளர் அபு உபைதா சொல்கிறார், உங்களிடத்தில் எங்கள் ராணுவ வீரர்கள் வந்தால் நீங்கள் எதிர்த்து போரிட்டாதீர்கள், நீங்கள் போரிட்டால் கொலை செய்யப்படுவீர்கள், கொல்லப்படுவீர்கள், உங்களுக்கு பாதுகாப்பாக நாங்கள் ஒன்றை தருகிறோம். ஹமாஸ் சொல்கிறது, என்ன தருகிறோம்? இது ரொம்ப கேட்பதற்கு ஆச்சரியமாக இருக்கிறது. பேட்டில் ஃபீல்டில் இன்வால்வ் ஆகி இருக்கக்கூடிய ரெண்டு போர்க்குழுக்களும் ஒருவருக்கு ஒருவர் உயிரை காப்பாற்றுகிறார்கள் என்ற செய்தி இப்போதுதான் நாம் படித்திருக்கிறோம். ஒருவரை ஒருவர் கொலை செய்வதுதான் நோக்கம். ஆனால் இங்கே சொல்கிறார்கள், நாங்கள் வரம்புக்கு உள்ளவர்கள், யாரையும் கொலை செய்வதற்கு படைக்கவில்லை, படைக்கப்படவும் இல்லை, எங்கள் சித்தாந்தம் அதுவும் இல்லை, எங்கள் மண்ணை காப்பதற்கும் வெறித்தனமாக யூத சியோனிசத்தை அடக்குவதற்கும் நாங்கள் போரிடுகிறோம், உங்களுக்கு ஒரு கருணை தருகிறோம்.
என்ன ஒரு ஆச்சரியமாக இருந்தது! அழிந்து போன ஹமாஸ் எப்படி உருவாக்கம் வந்தது? 40,000 படைகள் எங்கிருந்து வந்தார்கள்? ஈரான் சில நாட்களுக்கு முன்பு சொன்னது 2 லட்சம் படை வீரர்கள் இருப்பதாக. இன்றைக்கு அபு உபைதாவுடைய பேச்சை பார்க்கின்ற போது பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. சர்வதேச அளவில் ஒரு பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. அவர் சொல்கிறார், இஸ்ரேல் வீரர்களே, எங்கள் படைகள் வந்தால் நீங்கள் ஓடி ஒளிந்து கட்டடத்துக்குள் இருந்து எங்களை நோக்கி சுட்டால் உங்கள் உயிர் போயிரும். மாறாக என்ன செய்யுங்கள், முட்டுக்கால் மண்டியிட்டு உங்கள் கையிலே இருக்கக்கூடிய அந்த ஆயுதங்களை கீழே வைத்து விடுங்கள். கீழே வைத்தால் எங்கள் வீரர்கள் உங்களை கொலை செய்ய மாட்டார்கள். அப்படியே உங்களை கூப்பிட்டு வந்து எங்க முகாமில் வைத்துருவார்கள். எங்களுக்கு உங்களை வைத்து நாங்க சில டிமாண்டை வாங்கிட்டு யாரிடத்தில் உங்களை ஒப்படைக்க வேண்டுமோ, நல்லா கவனிங்க, அவர்களிடத்தில் பாதுகாப்பாக உயிர் பிச்சை கொடுத்து அனுப்பிவிடுவோம். இதுதான் எங்க போராட்டம். எது உங்களை ஒன்றும் செய்ய மாட்டோம், கண்ணியத்துக்குரிய விருந்தினர்களாக நாங்கள் நடத்துவோம். அதுல இன்னொரு பாயிண்டும் சொல்லப்படுது. எப்படின்னா, ஏற்கனவே இருக்கக்கூடிய கெப்டிவ்ஸ்ங்கிற ஹோஸ்டேஜ் இருக்காங்க இல்லையா, அவர்களும் இவர்களும் ஒன்றல்ல என்பதையும் ஹமாஸ் சுட்டிக்காட்ட தவறவில்லை. 1200 பேரை நாங்க கடத்திட்டு வந்தோம்ல, இவங்க கடத்தினாங்கல்ல, அதான் அவங்க சொல்றாங்க. இந்த கேப்டிவ்ஸ் வந்து கிட்னாப்டு ஃப்ரம் டெல்லவியூ, டெல்லவியிலிருந்து கிட்னாப் செய்யப்பட்டதும் அந்த ஹோஸ்டேஜும் நீங்களும் ஒன்றல்ல. ஏனென்றால் அவர்கள் அப்பாவிகள், நீங்கள் எங்களை கொல்வதற்கு உள்ள வந்தீர்கள், இருந்தாலும் உங்களுக்கு கருணை பிச்சை தருகிறோம் என்று ஒரு இயக்கம் மாக்குடு பரிகாசம் செய்கிறது என்றால் உளவியல் ரீதியாக நாம் என்ன செய்ய வேண்டியிருக்கிறது? கொஞ்சம் புரிந்து கொள்ளணும். அதுக்கு மேல நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. ஒரு இயக்கம் அழிந்து போய்விட்டது, 60,000 பேர் அழிந்து போய்விட்டார்கள், 1,38,000த்திற்கு பேர் ஊனமுட்டார்கள், பெண்கள் குழந்தைகள் எல்லாரும் செத்து கொண்டிருக்கிறார்கள். ஒட்டுமொத்த சதுர கிலோமீட்டர் 22,250 சதுர கிலோமீட்டர். நாம் தமிழகம் எடுத்துக்கொண்டால் ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல அவன் மறுபடியும் உருப்பெற்று நிற்பது பெரும் ஆச்சரியத்தை நமக்கு ஏற்படுத்தியிருக்கிறது. இவர்களுக்கு எப்படி இந்த மாதிரி ஒரு சக்தி வருது? யாரிடத்திலிருந்து இவர்கள் இவ்வளவு பெரிய வந்து உதவிகளை பெறுகிறார்கள்? பிலடெல்பி கோரிடார்ல IDF இருக்கிறது, நெட்சோரிம் பகுதியில IDF இருக்கிறது, ட்ரூஸ்ல ரெண்டு பேரும் பேசுறாங்க. 5 கிலோமீட்டர் நான் மெயின்டைன் பண்ணுவேன்னு நேற்று இரவு நள்ளிரவு செய்தி வருகிறது. ஆனால் அபு உபைதா சொல்கிறார், நாங்கள் வலுவாக இருக்கிறோம், we are prepared, prolonged வாருக்காக நாங்கள் தயாராக இருக்கிறோம். இதுதான் ரொம்ப முக்கியம். அபு உபைதாவுடைய அடுத்த பேச்சில இன்னொரு தலைவருடைய பேச்சையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஹவுதியினுடைய Abdul Malik al Houthi they made a clear statement to international community what he said. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தா, அமெரிக்கா வந்து நம்பக்கூடிய ஆள் அல்ல, ஹவுதி சொல்றார், இஸ்ரேலுடைய திட்டம் ஒட்டுமொத்த மத்திய கிழக்கு நாடுகள் அனைவதையும் உள்வாங்குவது, கபலீகரம் செய்வதுதான் யூதர்களின் திட்டம் என்பதை அப்துல் மலிக் அல் ஹவுதி தெளிவுபடுத்துகிறார். அவர் எங்க இருக்கிறார்? ஹூதிக்கள். இந்த ஹூதிக்கள்கிட்ட எழுதி கொடுத்துட்டு சரண்டர் ஆனவங்க தான் அமெரிக்கா. அமெரிக்காவுடைய US Harry Truman கப்பல் ஹூதிக்களிடத்திலே வெளியேறினார்கள். வில்சன் கப்பலும் வெளியேறியது. நாங்கள் அமெரிக்காவோடு ஒப்பந்தம் பட்டோம் ஓமனின் மூலமாக. ஆனால் இஸ்ரேலை தாக்கி கொண்டே இருக்கிறது. இஸ்ரேலை கையேந்தக்கூடிய அளவுக்கு கொண்டு வந்த ஒரு போரியல் ஆய்வாளர்கள், ஒரு பெரிய வல்லமை சக்திகளாகவும் ஹவுதிக்கள் மாறியிருக்கிறார்கள். அப்ப அவர்கள் சொல்றார்கள், இந்த சிரியாவிலே அவர்கள் தாக்கினார்கள் அல்லவா, அதற்கு காரணம் என்ன என்று அப்துல் மலிக் அல் ஹவுதி சொல்கிறார். டீஸ்டெபிலைசிங் ஜோன், அதாவது எங்குமே ஒரு அமைதி இருக்கக்கூடாதுங்க. அதுதான் சிரியாவில் அவங்க தாக்க நோக்கமே. ஒரு ஸ்டெபிலைசிங் இருக்கக்கூடாது, அங்கே டிசன்ட் இருக்கணும், ஒரு குவாரல் இருக்கணும், ஒரு கன்ஃபரன்டேஷன், ஒரு கான்ஃபிளிக்ட் ஜோன், இதை மாத்தணும். அதுதான் அவருடைய நோக்கம். ஆகவேதான் சிரியாவில் அவர்கள் தாக்குதல் நடத்துகிறார்கள் என்பதை அன்சர் அல்லாவுடைய தலைவர் அப்துல் மலிக் அல் ஹவுதி தெளிவுபடுத்தியிருக்கிறார். மூன்றாவது நாம் பார்க்கிறது, டமஸ்கஸை அவர்கள் குறிவைத்த மாதிரி அவர் சொல்கிறார், அடுத்தடுத்து உங்களெல்லாம் குறி வச்சிருவாங்க அப்படின்னு கருத்தையும் சொல்றாங்க. முதல்ல டமஸ்கஸ், இப்பொழுது ஹமாஸ், அப்புறம் சனா, அதற்கு பிறகு இனி ஜோர்டான் எல்லாவற்றையும் குறிவைப்பார்கள், கவனமாக இருந்து கொள்ளுங்கள் என்பதையும் சொல்லிவிட்டு அப்துல் மலிக் அல் ஹவுதி, ஏ அரபுகளே, நீ கொடுத்த பணத்தை வைத்து உன் சகோதரனை கொலை செய்கிறான் என்ற கருத்தையும் வெட்கப்படுகிற ஒரு கருத்தை சவுதி அரேபியாவுக்கு சொல்லியிருக்கிறார் என்பதையும் இந்த செய்தியினூடே நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது. அமெரிக்கா என்ன சொல்கிறார் என்று சொன்னால், அமெரிக்காவினுடைய ராஜதந்திர திட்டம் நீங்கள் பாருங்கள். அவர் சொல்கிறார், அப்துல் ஹவுதி, லெபனானிலுடைய டேவிட் ஓனையும் லெபனானுடைய நவாப் சலாமையும் கையில் எடுத்துக்கொண்டு ஹிஸ்புல்லாவை அவர்கள் ஒன்றுமில்லாமல் ஆக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி ஜெனோசைடு செய்கிறது, கொத்து கொத்தாக கொலை செய்கிறார்களே, இதற்கு யார் காரணம் தெரியுமா? யார் சொல்றா? அப்துல் மலிக் அல் ஹவுதி சொல்றார், அமெரிக்கா யூதர்கள் ரெண்டு பேருடைய ஆப்ஜெக்டிவ் என்ன தெரியுமாங்க? ஹமாஸ் மட்டும் பேரை சொல்லி மக்களை இன சுத்திகரிப்பு செய்வது, ஜெனசைட், இன கருவறுத்தல் செய்வது, இதுதான் அவர்களின் வேலை என்று சொல்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அமெரிக்கா கொடுக்கிற வெடிகுண்டுகளை வைத்து தானே அவன் தாக்குதலை நடத்துகிறான். அமெரிக்காவும் இதற்கு பொறுப்பு. இந்த வெடிகுண்டுகள் எங்கிருந்து வருகிறது? அரபுகளின் பணத்தின் மூலம்தான். அமெரிக்காவினுடைய இயற்கையான குணாதிசயம் இதுதானே என்று அப்துல் ஹவுதி அல் மலிக் அமெரிக்காவுக்கு எதிராக சொல்கிறார். அமெரிக்காவும் டெல்லவியும் இணைந்திருக்கிற இச்செய்தியையும் அவர்கள் சொல்கிறார்கள். நான் ரெண்டு பேர் அபு உபைதாவை பத்தி சொல்லியிருக்கிறேன், அப்துல் மலிக் அல் ஹவுதியை பத்தி சொல்லியிருக்கிறேன். இதற்கிடையில காசாவுல போர் நிறுத்தத்திற்கான சீஸ்பயர் போது இஸ்ரேல் நெட்சோரிம் பிலடெல்பியா காரிடார் பகுதியில 5 கிலோமீட்டரை நான் தான் மெயின்டைன் பண்ணுவேன்னு சொல்றாங்க. இதற்கிடையில ஒரு முக்கியமான செய்தி, 50,000 பேர் பைத்தியம் பிடித்தவர்களாக மாறியிருக்கிறார்கள். அவர்கள் மனப்பதட்டத்தில் இருக்கிறார்கள். 30க்கு மேற்பட்டவர்கள் தற்கொலை செய்திருக்கிறார்கள். ஒரே இரவு தொடராக 5 பேர் செத்து போனா, ஏன்பா செத்துட்டீங்கன்னு கேட்டா தூங்க முடியவில்லை, சிறுநீர் கழிக்கிறார்கள். ரீஹபிலிட்டேஷன் சென்டர்ல சைக்கோட்டிக்ஸ் தேவை அதிகரிக்கிறது. அனைவரும் கிறுக்கர்களாக பைத்தியக்காரர்களாக மாறியிருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய தண்டனை பாருங்க தோழர்களே. 50,000த்திற்கு மேற்பட்டவர்கள் மாறியிருக்கிறார்கள் என்ற செய்தி அங்கிருந்து வந்திருக்கிறது. அடுத்து இறுதியான ஒரு செய்தி, ஈரான் என்ன சொல்கிறது என்பதையும் நாம் சொல்லி முடிக்கிறோம். ஈரானுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் சையது அப்துல் அராக்கச்சி தன் செய்தியை வலிமைப்படுத்தியிருக்கிறார். அதே போன்று ஈரான் நிச்சயமாக அமெரிக்காவுக்கு பேச்சுவார்த்தைக்கு செல்வதற்கு தயாராக இல்லை. ஏனென்றால் நாங்கள் ஒரு புதிய வல்லாதிக்க சக்தியாக உருவாகி இருக்கிறோம். முந்தைய பேச்சுவார்த்தையின் மூலம் the manipulation to weaken Iran என்று நீங்கள் நினைக்காதீர்கள். அந்த வார்த்தை அப்படி ஆங்கில செய்தி சொல்றேன். முந்தைய பேச்சுவார்த்தையின் மூலம் எங்களுக்கு பல நிர்பந்தங்களை ஏற்படுத்தி ஈரானை மௌனியாக்கலாம் என்று நீங்கள் நினைத்து விடாதீர்கள். ஈரானுடைய பேச்சுவார்த்தை அது போருக்கான யுக்தி மட்டுமே. இஸ்ரேல் பிரிப்பேர்ட் ஃபார் வார், நாங்களும் தயாராக இருக்கிறோம் ஈரான் சொல்கிறது. அமெரிக்கா எங்களை ஆயுதமற்றவர்களாக மாற்ற என்ன வேண்டாம் ஈரானுடைய அபிஷியல் சொல்றார். ஏன்னா அமெரிக்கா முதல்ல என்ன சொன்னாங்க தெரியுமா? இந்த 3 இலக்கள் சொன்னாங்க. அதாவது நட்டான்ஸ், இஸ்பஹான் மற்றும் ஃபர்தோஸ், இந்த மூன்றுல தான் குண்டு போட்டாங்க. அதுக்கு என்ன சொல்றது ஈரான், அநியாயமாக எங்களை குண்டடித்த 1000 பேரை கொலை செஞ்சீங்களே, எங்களுக்கு பணம் கொடுங்கள், எங்களுக்கு இதற்கான இழப்பீட்டை நீங்கள் கொடுத்தே ஆக வேண்டும் என்று சொல்கிறது. அதெல்லாம் பயன்படுத்தி 450 கிலோமீட்டருக்கு நீ சொல்ற மாதிரி நான் குச்சியை வைத்துக் கொண்டு இருக்க முடியாது, நாங்கள் ஆயுதத்தை தயார் செய்து கொண்டிருப்போம். எங்கேயோ போயிட்டாங்க ஈரான். ஈரான் எங்கேயோ போயிட்டு. ஈரானுடைய ஒரே ஒரு சாட்சி, உக்ரைன்ல ரஷ்யா வெற்றி பெறுவதற்கு ஈரானுடைய ஷாஹித் ட்ரோன்கள் பெரும் பங்காற்றியிருப்பதாக சர்வதேசம் அவங்க டெக்னிக்கல் இப்ப எங்கேயோ போயிருக்கு சொல்லிட்டு சொல்றாங்க.
இது வந்து ஒரு டிசெப்ஷன், ஏமாற்று வேலை. ஆகவே எங்களை நீங்கள் ஏமாற்று வேலையில் நடக்காதீர்கள். அது மட்டும் இல்லாம ஒரு கோரிக்கை செய்யறாங்க, எங்கள்கிட்டலாம் வந்து ஃபர்தோஸ்ல, இஸ்பஹான்ல, நட்டான்ஸ்ல பேசுனீங்களே, 70லிருந்து 90 குண்டுகளை வைத்திருக்கிறானே இஸ்ரேல், அது குறித்து ஏன் அமெரிக்காவும் IAEA international atomic energy agencies வாய் திறக்க மறுக்கிறது என்ற கேள்வியும் அவர்கள் எழுப்பியிருக்கிறார்கள். The clear the punishment for Israel, the past attack and compensation for Iran கண்டிப்பாக நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிற நேரத்தில் தற்போது ஒரு பதட்டம் நிலவுகிறது. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், பெஞ்சமின் நெத்தானியாகுக்கு நாட்கள் எண்ணப்படுகின்ற அளவுக்கு ஆட்சி மாற்றத்தில் ஒரு தடுமாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. நான் மூன்று நிலைகளை சொல்லியிருக்கிறேன் இந்த காணொலியில. ஏற்கனவே சிரியாவை பற்றி சொல்லியிருக்கிறேன். அபு உபைதா, மலிக் அல் ஹவுதி, மூன்றாவது பெயர் வெளியிடப்படாத மிக முக்கியமான ஈரானுடைய அபிஷியல். இதுதான் மத்திய கிழக்கினுடைய நிலை. இந்த பேச்சில் அரபுகளுடைய கழுத்தில் இரத்த பாவரத்தங்கள் தோய்ந்து நிற்கிறது, தேங்கி நிற்கிறது என்று இந்த கருத்தை முகமது பின் சல்மானுக்கு வைக்கவில்லை அபு உபைதா. அரபு நாடில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய அறிஞர்களை பார்த்து கேட்கிறார். இதுவும் நேற்று உலகத்தில் வந்தது. எமது செய்திகளை நீங்கள் சர்வதேசத்தினுடைய செய்திகளோடு, அமெரிக்காவினுடைய நாளிதழ்கள், உலகம் முழுவதும் வருகிற ஆங்கில செய்திகளோடு தேடி பார்த்து உறுதி செய்து கொள்ளுங்கள். மீண்டும் மற்றொரு களத்தில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.